i அனைவருக்கும் வணக்கம் இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா ஆரம் கேவி ஜேர்னி வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் ஸோ ஹண்ட்ரட் இயர்ஸாக நாங்கள் வந்து இந்த தொழிலில் இருக்கோம் அண்ட் இது வந்து எங்களோட என்னோட தாத்தா மறைந்த திரு விஸ்வநாத பிள்ளை அவங்களால தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் வந்து தேர்ட் ஜென்ரேஷன் இப்போ ஃபோர்த் ஜென்ரேஷன் வந்துவிட்டாங்க ஸோ ஃபோர்த் ஃபோர்த் ஜென்ரேஷன்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இந்த லான்ச் வந்து தீபாவளிக்கு எப்போதுமே லான்ச் பண்ணுறோம் தீபாவளிக்கு வெட்டிங் சாரீஸ் வந்து லான்ச் பண்ணுவோம் சில்க் சாரீஸ் ஸோ இந்த வருஷம் ஒரு லெவன் சாரீஸ் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ என்னென்ன சாரீஸுங்கிறது திரு சங்கர் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் வணக்கம் ஸோ இந்த வருஷம் இந்த நூற்றாண்டு தீபாவளி கலெக்ஷன் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் ஸோ ரெண்டு கான்செப்டாக பண் மூணு கான்செப்டாக பண்ணுறோம் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரல்ஸ் அண்ட் லினோ கான்செப்ட் நேச்சுரல்ஸ் வந்து இந்த இயற்கை சாயம் இந்த மாதிரி ஒரு இதை வச்சு சில்க் சாரீஸை டை பண்ணுறது ஸோ இது நம்ம ரெகுலர் எவ்ரிடே வீட்டில் இருக்கிற பொருள் இந்த கடுக்கா இண்டிகோ மேரிகோல்ட் ஃப்ளவர் இதெல்லாம் யூஸ் பண்ணி டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதில் பட்டச்சாலையை டை பண்ணுறோம் ஸோ இந்த வருஷம் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலாயிரம் கலர் பட்டச்சலை எல்லாமே நேச்சுரல் டைட் எல்லாம் யூனிக் நேச்சுரலி டயட் சில்க் சாரி ஸோ அது லான்ச் பண்ணியிருக்கோம் இது ஹண்ட்ரட் தேராக இருக்கிறதுனால ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சி இங்கே எங்களுக்கு அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கலர்ஸ் ரொம்பவே நல்ல சக்ஸஸ் ஆச்சு அதை பேஸ் பண்ணி ஏதாவது பண்ணலாம் பப்ளிக் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும்னு ஒரு ஐடியா வந்துச்சு அதை கஷ்டப்பட்டு ஒரு நாலாயிரம் கலர் யூனிக் கலர் ஒன்று பண்ணியிருக்கோம் அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு பிராண்ட் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தொம்பது பூ நம்ம குறிஞ்சி பாட்டில் இருக்கிற தொண்ணூற்றொம்போது பூ அதை பேஸ் பண்ணி ஒரு சாரி பண்ணியிருக்கோம் அந்த சாரியில் பல்லூரில் தொண்ணூத்தொம்போது பூவும் இருக்குது அந்த ஃபுல் அந்த தமிழ்நாடு அந்த அஞ்சு ரீஜனில் இருக்கிற பூ எல்லாமே இருக்குது அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா கற்பக விரக்ஷம் அது இந்த தீபாவளி எல்லாமே ஒரு நல்ல நேரம் ஆஸ்பிஷியஸ் டைம் அந்த மாதிரி ஒரு சாரி வாங்குற டைமில் ஒரு நல்ல சேலையாக கொடுக்கலாம் ஹண்ட்ரட் தேராக இருக்குது ஸ்பெஷலாகவும் இருக்குது ஸோ பல்லூரில் அந்த கற்பக கற்பக விருட்சம போட்டு ஒரு ஆஸ்பிஷியஸாக இருக்கும்னு நடிச்சு அந்த சேலை பண்ணோம் கடைசி சாரி என் நேச்சுரல்ஸ் கலெக்ஷன் வந்து பீச் ஃபஸ் இது பேண்டோனோட கலர் ஆஃப் தி இயர் இது ஒரு இன்டர்நேஷனல் கலர் ஆஃப் தி இயர் அது நாங்கள் லாஸ்ட் ரெண்டு வருஷமா அந்த இது இருக்கோம் ஸோ இந்த வருஷம் அவங்களோட கலர் பீச் பீச் ஃபஸ் அதை நாங்கள் நேச்சுரல்ஸில் கொண்டு வந்திருக்கோம் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினோ கலெக்ஷன் இது வந்து ஒரு யங் டிஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்கள் பட்டச்சேலை கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க உருத்த கஷ்டப்படுறாங்க ரொம்ப வெயிட்டாக இருக்குது வேக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு இதுக்கு எங்கள் ரெஸ்பான்ஸ் என்னென்னா லினோ கலெக்ஷன் இது ஃபார்ட்டி பர்சன்ட் லைட்டர் தேன் ட்ரெடிஷ்னல் காஞ்சிபுரம் பட்டுச்சேலை ஸோ இது மூணு டிசைன் பண்ணியிருக்கோம் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒர்க் ஹேண்ட்லூம் லினோ சாரி இது இந்த ஈவினிங் வேர்னு சொல்லுவாங்க ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறது ரெஸ்டாரண்ட் போகிறது அந்த மாதிரி இது கொஞ்சம் ஆப்டாக இருக்கும் ரொம்ப மாடர்ன் சாரி ஸோ அடுத்தது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லினோவில் இந்த பாய்மடி செக்ஸ் அதை பேஸ் பண்ணி ஒன்று பண்ணியிருக்கோம் கடைசி சாரின் லினோ சீரீஸ் வந்து பனாரஸ் இன்ஸ்பயர்ட் லெஹரியா ஸ்டைல் ஸோ அது கொஞ்சம் மோட்டிவ்ஸ் வந்து ஒரு டயக்னலாக போகும் அது லெஹரியா வந்து ஒரு பனாரஸ் உள்ள ஃபேமஸ் கான்செப்ட் அதை காஞ்சிபுரத்தில் எப்படி அடாப்ட் பண்ணி பண்ணலான்னு ஒன்று பண்ணியிருக்கோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கலெக்ஷன் வந்து ட்ரெடிஷ்னல் காஞ்சிபுரம் பட்டுச்சாலையே கண்டெம்பரஸ் எப்படி பண்ணலான்னு பார்த்தோம் ஸோ அது வந்து கட்ச் ரீஜன் உள்ள டிசைன் லாங்குவேஜ் அவங்க எப்படி டிசைன் பண்ணுவாங்க அவங்க எப்படி கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அதை நம்ம காஞ்சிபுரத்தில் எப்படி ஃபியூஸ் பண்ணலான்னு ஒரு சாரி பண்ணோம் அடுத்தது வெரிடியன் காஞ்சிபுரம் சாரி அது ஒரு ஸ்ட்ரைக்கிங் கிரீன்ல கோர்வ பார்டர் ட்ரெடிஷ்னல் காஞ்சிபுரம் ஒரு வித்தியாசமான கலர்ல